ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது நம்ம Aanmeegam Tamil யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ண வேண்டிய சில ஆன்மீக குறிப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி வாங்க, அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா, சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் இவங்க நாலு பேரும் இருக்கிற ஒரு படத்தை நம்ம வீட்டில் கிழக்கு திசை பார்த்து மாட்டி வச்சு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற வாஸ்து பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, நட்ச நட்சத்திர தினம், அதாவது ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த தினங்களில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது போன்ற தினங்களில் எண்ணெய் தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா நமக்கு நற்பலன்களை கொடுக்காது. தேர்டு ஒன் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறை என்றைக்குமே வாசனை நிறைந்ததாக தான் இருக்கணும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படங்களுக்கு வாசனை நிறைந்த பூக்களை வைக்கிறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும். வாசனை இல்லாத பூக்களை வந்து வைக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டு நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத வைக்கணும். இது ஏன் வைக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே தீய சக்திகள் வருவதையும் விஷப்பூச்சிகள் வருவதையும் இதன் மூலம் நம்ம தடுக்கலாம். ஃபிஃப்த் ஒன் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் டெய்லியுமே காலையிலையும் சாயந்தரமும் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது ரொம்ப நல்ல விஷயம். இது நமக்கு நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். என்னால் டெய்லியும் காலையிலையும் சாயந்தரம் விளக்கேற்றி சாமி கும்பிட நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க காலையில் ஒரு நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றி கும்பிடலாம். அதாவது காலையில் விளக்கேற்ற நேரம் இருக்கிறவங்க காலையில் இந்த டைமிங்கில் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். என்னால் காலையில் ட விளக்கேற்றி சாமி கும்பிட நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்களை கொண்டு வந்து தரும். லாஸ்ட்டு ஒன் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மா இலை தோரணம். மா இலை தோரணம் நம்ம வீட்டு வாசலில் கட்டணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பல தோஷங்கள் நீங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மா இலை தோரணத்துக்கு பதிலாக பிளாஸ்டிக்கில் செய்யப்பட்டதோ இல்லை வேறு ஏதாவது தோரணத்தையோ வந் வாங்கி நம்ம வீட்டு வாசலில் கட்டக்கூடாது. அது எந்த ஒரு பலன்களையும் நமக்கு தராது. மா இலையில் கட்டி தான் தொங்க விடணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.